ஸ்வான்சியில் வந்து ஒரு நைஸ் லொக்கேஷன் வந்திருக்கோம். இங்கே வர்றதுக்கு ஒரு நாங்கள் இருந்த ரிசார்ட்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரணும். வந்துட்டு இறங்கியிருக்கோம். இங்கேருந்து பார்த்தா தெரியும் பீச். நான் அங்கே போயிட்டு இந்த பீச்சில் லொக்கேஷனை காட்டுறேன்.
ஸ்வான்சியில் இருந்து ரெண்டாவது நாள் இது. காலை நேரம் ரூஃப் டாப்பில் இருந்து உங்களுக்கு இந்த வீடியோ நான் காட்டி கொண்டு இருக்கேன். வெதரை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் மிக மூட்டம் எல்லாம் கருப்பாயிட்டது. எங்களுக்கு வெதர் ஃபோர்காஸ்ட் சொல்லியிருந்தவங்க காலமாக மழை பெய்யும்னு. அதே மாதிரி வெளியால் சரியான மழை. ஸ்வான்சியின் எபிசோட் முதலாவது நீங்கள் பார்க்காட்டிங்க இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபுல் ஹோம் டூரும் வந்து அந்த எபிசோடில் நீங்கள் பார்க்கலாம். அப்படியே இப்போ காலமை வந்து ஒரு அட்டகாசமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டைம் நாங்கள் எடுத்துட்டு இப்போ எங்களோட அடுத்த பயணத்தை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு தயாராகிட்டோம். நேரம் 11:20. ஒரு நல்ல நியூஸ் வந்து வெளியால் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் ஆயிட்டுது.
இது வந்து வீட்டுண்ட வெளிப்பக்கம். ஸோ இது வந்து மெயின்டெனன்ஸ் ஆட்கள் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஹொட் டாப் உங்களுக்கு பாபிக்கு போடலாம், மற்றது நைட் ஃபயர் பண்ணலாம். எல்லாம் டேபிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த ஹோமுண்ட வெளிட்டு. இது வந்து வீட்டுண்ட ஃப்ரண்ட் பகுதி. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸோட சன்செட் பட்டுச்சுன்னா சன்செட் இருக்குது. இந்த ஃபுல் ஏக்கருமே நம்ம தான் வந்து இருக்கலாம். மேலே ஒரு ரூஃப் டாப்.
ஸோ நான் இரவு வந்தபடியே எனக்கு வெளி வியூவை காட்ட முடியலை. அதால தான் நான் இப்போ உங்களுக்கு காலமை வியூவை வந்து நான் காட்டியிருக்கேன். இனி அடுத்த எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கான டைம் வந்துட்டு ஆரம்பிப்போமா? ஸ்வான்சி அழகுண்ட உச்சகட்டமான இடம் என்றாலே இந்த ஸ்வான்சியை தான் சொல்லணும். தென்பகுதி யூகேல ஒரு சின்ன ஒரு இடமா தான் இருக்கு. இந்த ஸ்வான்சி நகரம் வந்து அழகு மட்டும் இல்லாமல் கல்வித்துறையிலையும் முக்கியமாக இருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. யூகேல வந்து ஒரு லார்ஜஸ்ட் யூனிவர்சிட்டின்னு சொல்லலாம். வெளிப்பக்கத்தை பார்த்தாலே தெரியும், பக்கத்தில் ஒரு அழகான பீச்சோட இருக்கிற வியூவில் தான் இந்த யூனிவர்சிட்டி இருக்கு. இனி நீங்கள் பார்க்க போறீங்க இந்த ஸ்வான்சி நகரத்தில் இருக்க முக்கியமான சில இடங்கள் வந்து அதோட லொக்கேஷன் டீட்டெயில்ஸை தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஓகே, நாங்கள் ஃபைனலாக வந்துட்டோம் எங்களோட டெஸ்டினேஷனுக்கு.
ஸ்வான்சியில் வந்து ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல பீச்சான ஒரு நல்ல நல்ல இடம் வந்து த்ரீ கிளிஃப் பே. ஸோ உங்களோட வெஹிக்கிளை பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம் வியூ பாயிண்ட்.
ஸோ இங்கேருந்து நாங்கள் நடந்து போக வேணும். அப்போ நாங்கள் வர்ற வழியிலே நாங்கள் லொக்கேஷனை கேட்டு இதில் ரெண்டு வியூவில் வர வேணும். அதாவது ரெண்டு பக்கமாக பார்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து மெயினான வியூ பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இந்த பாதையால் தான் போகணும். இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் வாக்கில் போயிட்டோம்னா எங்களுக்கு அந்த இடத்த பார்க்கலாம். இந்த ஸ்வான்சி நகரத்தை பார்க்குறதுக்குண்டே நிறைய பேர் வெளியிலேருந்து வந்திருக்காங்க.
அதில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வந்து நிற்கிது. ஓகே, இந்த பீச்சுண்ட லொக்கேஷன் வேறு லெவல்.
உங்களுக்கு பார்க்கவே தெரியுது இந்த லொக்கேஷன் அழகை வந்து இவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த வியூ பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் இருக்க வீடுகள் வந்து இவ்வளவு லக்கின்னு தான் சொல்லணும். அவங்க வெளியால இருந்தே இந்த அழகை ரசிக்கலாம்.
ஓகே, இப்போ இந்த பெஸ்ட் வியூ பாயிண்ட் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபோன் பூத் ஒன்று இருக்குது. இப்போ நிற்கிறது வந்து அந்த த்ரீ லிஃப்ட் பேன்ற வியூ பாயிண்ட் வந்து அந்த இருக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியுதா? ஸோ நான் எங்கே போனாலும் ஒரு மெமரபுளாக அந்த இடத்துல வேன்றது. இதுதான் த்ரீ லிஃப்ட் பே.
வாவ், நல்லா இருக்குன்னு.
நல்ல இடம். அதால் அப்படியே வாக்கிங் பண்ணி போகலாம். அப்படியே போய் அதால் போகலாம். மற்றது அதாலேயும் ஒரு வியூ இருக்குது, அங்கேயும் இருந்து வருவாங்க. ஸோ அப்படியும் போகிறாங்க. அப்படியே அந்த பீச்சுக்கு போயிட்டு அந்த பீச்சுக்கு போகணும், அந்த வியூ பாயிண்ட்.
இயற்கையின் அழகை பார்த்துருப்பீங்க. பக்கத்தில் ஒரு ஷாப் ஒன்று இருக்குது. அப்போ அங்கே என்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸ்வான்சின மேப் தான் போட்டிருக்காங்க. அப்படி அந்த வியூ பாயிண்ட் ஃப்ரேம் வந்து அப்படி அதில் வச்சிருக்கணும்.
Three Cliff Bay. பாயிண்ட்டுக்கு வந்தோடனே ஃபுல்லாக அவங்களோட ப்ரைஸ் விற்கிறாங்க. Three Cliffs. இந்த வியூ பாயிண்ட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு வர்றதுக்கு போஸ்ட் கோட், இந்த லொக்கேஷன் எல்லாம் நான் போட்டு விட்றேன். ஏகேஎன் பயணங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கிரேட் பிரிட்டன் ஜேர்னியில் புது புது இடங்கள், புதிய புதிய இடங்களை நான் வந்து சர்ச் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். நன்றி, வணக்கம். நான் என்றும் உங்கள் ஏகே.
வெயிட் பண்ணுங்க, இன்னும் முடியலை. இனி நாங்கள் இந்த பயணத்தின் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம். இனி நாங்கள் அப்படியே எங்களோட இரவு பயணத்தை அப்படியே வந்துட்டு எங்களோட நாங்கள் இருந்த வீட்டுக்கு வந்துட்டோம். ரெண்டாவது நாள் இந்த எங்களோட முடிவு பகுதி அப்படியே நாங்கள் வந்துட்டு ஒரு ஃபுல்லாக ஹொட்டாப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு குளியல் ஒன்றையும் போட்டுட்டு அடுத்த நாள் மூன்றாவது நாள் மூன்றாவது எபிசோட் உங்களுக்கு இன்னொரு நல்ல இயற்கையான சர்ப்ரைஸ் ஒன்றையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன்.